ஒருத்தன் என்ன பண்ணுறான், தன்னோட தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி பழத்தை எல்லாத்தையும் பறித்து மாட்டு வண்டியில் வச்சு மாட்டு வண்டியில் இப்போ சந்தைக்கு போயிட்டுருக்கான் விற்கிறதுக்காக. போகிற வழியில் சாலையில் ஒரு பெரிய பள்ளம் ஒன்று. அந்த பள்ளத்தில் அந்த மாட்டு வண்டியோட ஒரு சக்கரம் அந்த பள்ளத்தில் இறங்கிடுச்சு. பள்ளத்தில் இறங்கினோடனே மாட்டு வண்டி சாஞ்சிருச்சு. அந்த வண்டி பள்ளத்தில் இறங்கினோடனே அவன் கடவுள்கிட்ட சொல்கிறான், கடவுளே இது என்ன சோதனை, இந்த வண்டியை காப்பாற்றி கொடு, வண்டியை காப்பாற்றி கொடுன்னு சொல்லி சொல்கிறான். கடவுள் வரல. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறான், கடவுளே இதை காப்பாற்றி கொடு, இந்த வண்டியை காப்பாற்றி கொடு, வண்டியை காப்பாற்றி கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி நாலஞ்சு தடவை சொல்லிக்கிட்டே இருந்தான், கடவுளே காப்பாற்று, கடவுளே காப்பாற்றி கொடு, இந்த மாட்டு வண்டியை காப்பாற்றி கொடு, மாட்டு வண்டியை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டான். கடவுள் வந்து உதவி செய்யலை. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன பண்ணுறான், அவன் அந்த பள்ளத்தில் இறங்கி அந்த மாட்டு வண்டியோட சக்கரத்தை கஷ்டப்பட்டு பிடிச்சி மேலே ஏற்றி சாலையில் வைக்கிறான். சாலையில் வச்ச பிறகு அட நம்மளால் முடிஞ்சுதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு திரும்பி பார்க்குறான். பின்னாடி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, மாட்டு வண்டியை தூக்குறதுக்கு பின்னாடி பிடிச்சி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு, உதவி செஞ்சிட்டு இருந்தார். அவன் பிடிச்சி தூக்குறதுனால இவனுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. அதனால் மாட்டு வண்டியை தூக்கியிருக்கான். பார்த்தா அவனுக்கு ஆச்சரியம் போச்சு. ஐயா நீங்கள் யாருன்னே தெரில, நீங்களாக வந்து உதவி பண்ணியிருக்கீங்க. கடவுள்கிட்ட நான் எவ்வளோதோ கேட்டு பார்த்தேன், கடவுள் கூட எனக்கு உதவி செய்யலை. ஆனால் நீங்கள் யாருன்னே தெரில, நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அவன் சொன்னான், கடவுள் உதவி பண்ணுவார், கடவுள் உதவி பண்ணுவார்னு சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி உதவி பண்ணுவார்? நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் கடவுள் கூட இருந்து உதவி பண்ணுவார். முழுக்க கடவுளே உதவி பண்ணுவார்னா எப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவன் முயற்சி பண்ணால் முடியாதுன்றது எதுவுமே இல்லை. முயன்ற முயற்சி பண்ணுவோம். வாழ்த்துக்கள்.